இந்திய கூட்டணி என்று அழைக்கக்கூடிய, அதாவது உத்தவ் தாக்கரே சிவசேனா, காங்கிரஸ் கட்சி மற்றும் சரத்பவார் என்சிபி ஆகிய மூன்று கட்சிகளும் இணைந்து மகாவிகாதி கூட்டணி அமைத்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறலாம் என்று கூறி தேர்தலில் போட்டியிட்டு இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வெறும் நாற்பத்தி ஒன்பது இடங்களை மட்டும்தான் வெல்ல முடிந்தது என்பதுதான் மிகப்பெரிய சரிவாக பார்க்கப்படுகிறது அல்லது மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. எதனால் இந்த தோல்வி? எதனுடைய காரணத்தினால் இந்த தோல்வி? வணக்கம். கூட்டணி கட்சிகள் ஒத்துழைக்காமல் இருந்ததனுடைய காரணத்தினால் அல்லது கூட்டணி கட்சிகளுடைய துணை இல்லாத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டிருக்கிறது என்று மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்த ஜி பரமேஸ்வர், அதாவது கர்நாடகாவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நபர், மிகப்பெரிய அளவில் செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மகா விகாதி கூட்டணி அணி மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. இந்திய கூட்டணி என்று அழைக்கக்கூடிய, அதாவது உத்தவ் தாக்கரே சிவசேனா, காங்கிரஸ் கட்சி மற்றும் சரத்பவார் என்சிபி ஆகிய மூன்று கட்சிகளும் இணைந்து மகாவிகாதி கூட்டணி அமைத்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறலாம் என்று கூறி தேர்தலில் போட்டியிட்டு இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வெறும் நாற்பத்தி ஒன்பது இடங்களை மட்டும்தான் வெல்ல முடிந்தது என்பதுதான் மிகப்பெரிய சரிவாக பார்க்கப்படுகிறது அல்லது மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. எதனால் இந்த தோல்வி? எதனுடைய காரணத்தினால் இந்த தோல்வி? லோக்சபா தேர்தலில் அத்தனை ஒற்றுமையாக இருந்த கட்சிகள் ஏன் இந்த அளவிற்கு மோசமாக செயல்பட்டது? லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியை ஓட ஓட விரட்டிய அதே கூட்டணி கட்சிகள் தான் தற்போது நடுநடுங்கி போய் நின்று கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, சிவசேனாவாக இருந்தாலும் சரி, சரத்பவாரனுடைய என்சிபியாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக தாங்கள் தங்களுடைய நிலையை மறந்து செயல்பட்டதாக கூறி தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது சிவசேனாவிற்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ஆதரவு அளித்திருக்க வேண்டும், அல்லது காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆதரவு அளித்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆதரவு எங்கேயுமே கிடைக்கவில்லை என்றும் அதனால்தான் வாக்குகள் சிதைந்து போனதாகவும் மற்ற கட்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடுவதற்கான காரணம் இதுதான் என்றும் ஜி பரமேஸ்வர் அவர்கள் கூறுகிறார். அவர் அதோடு மட்டும் நின்று விடாமல் வாக்கு இயந்திரத்தையும் மிகப்பெரிய அளவில் குறை கூறுகிறார். இவிஎம்கள் இருக்கும் காலத்தில் வரையிலும் வேறு எந்த கட்சியாலும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். இவிஎம்களை எளிதாக இவர்கள் என்னென்ன வேண்டுமென்றாலும் செய்து விடுகிறார்கள். தாங்கள் எங்கெல்லாம் மெஜாரிட்டி அல்லது மிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டுமோ அங்கெல்லாம் எளிதாக வெற்றி பெற்று விடுகிறார்கள். இதில் இரண்டு குழப்பங்கள் இருக்கின்றன. ஒன்று, சரியாக கூட்டணி கட்சிகள் செயல்படாத காரணம். மற்றொன்று, இவிஎம்களில் நடத்தக்கூடிய மோசடிகள் என்று ஜி பரமேஸ்வர் தெரிவித்திருக்கிறார். மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புடன் ஆட்சியை பிடிப்போம் என்று கூறி உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் என்சிபி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் இணைந்து மிகப்பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கின. ஆனால் ஐம்பது இடங்களை கூட பெற முடியாமல் கூட்டணி கட்சிகள் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் இந்த தோல்வி அடைந்ததாக பல தலைவர்கள் கூறுகிறார்கள். அதே சமயத்தில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய அளவில் துடைப்பம் போல் துடைத்தெடுத்து இருநூற்றி முப்பத்தி மூன்று இடங்களை மகாராஷ்டிராவில் பெற்று தனிப்பெரும் கட்சியாக தற்போது ஆட்சி அமைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மகாராஷ்டிராவில் மேற்கொண்டு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.